என்னுடைய ஜாதகத்தில் கூடிய கிரகங்களை அப்படியே வச்சுட்டு இன்னைக்கு சனி எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு அந்த கட்டத்தில் சனி எழுதிடணும்.
ம்.
பென்சில் எழுதிடணும், மனசில் எழுதிட்டு அதை ரவுண்ட் பண்ணி அதுலேருந்து 5வது கட்டம் ரவுண்ட் பண்ணணும், 7வது கட்டம் ரவுண்ட் பண்ணணும், 9வது கட்டம் ரவுண்ட் பண்ணணும். இந்த ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதை இந்த சனி ஆக்டிவேட் பண்ணும். உங்கள் ஜாதகத்தில் இந்த சனி இயக்கக்கூடிய கட்டத்தில் சூரியன் இருந்தால் புதிய பொறுப்பு உங்களுக்கு அந்த அந்த பீரியடில் கிடைக்கும்.
ஓ
ஒரு ஜாதகத்தில் சந்திரன்னா வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீங்கள் இந்த சனி இயக்கக்கூடிய ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாச்சும் ஒரு கட்டத்தில் சந்திரன் இருக்குன்னா இப்போ வீடு கட்ட போறீங்க. இப்போ இருக்கக்கூடிய சனி அந்த 1 5 7 9 இயக்கக்கூடிய இடங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் இருக்கோ அதனோட பாசிட்டிவிட்டை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அந்த இடத்துல கிரகம் இல்லை அப்படின்னா அடுத்த தடவை ஜம்ப் ஆகும்போது அதுலேருந்து 1 5 7 9 போட்டு அந்த இடத்த செய்யும்.
ஓ
அப்போ லேண்டு வாங்கணுமா? லேண்டுனா புதன். எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஒரு நல்ல அந்யூன்யம் கிடைக்கும், நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஹாப்பியாக இருப்போம். இது வந்து ஃபீல், உணர்வு. இதே சுக்கிரனை சனி தூண்டும் பொழுது எனக்கு நிறைய பணம் கிடைக்கும், நான் நிறைய பொருள் வாங்க.
ஓ
அப்போ என்னன்னா அது ஒரு மெட்டீரியலிசமாக போகிறது வந்து சனி. யாருக்கு தேவையோ அவங்க இடத்துல இருந்து தான் நம்ம பாசிட்டிவாக நெகட்டிவான்றதை யோசிக்கணும் தவிர நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் யோசிக்க முடியாது.
ம்.
அப்போ ஒருத்தனுக்கு மிகப்பெரிய அளவில் கிரிட்டிக்கலாக சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவனுக்கு கிடைக்கக்கூடிய 10 ரூபா வந்து லாபம்.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So இப்போ பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ராஜநாடிகா பார்த்திபன் சார் சனி பயிற்சி பற்றி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், இந்த சனி பயிற்சி அப்படின்றாங்களே, நீங்க என்னைக்குமே மக்களுக்கு புரியுற மாதிரி பயமுத்தாம ரொம்ப எளிமையான முறையில நிறைய விஷயங்களை புரிய வச்சுட்டு இருக்கீங்க. இந்த சனி பயிற்சினா என்ன, அது என்ன பண்ணும் சார்?
இப்போ என்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படியே இருக்குது. நான் வளர வளர என்னுடைய கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. நான் பிறந்தது வந்து ஒரு 90ன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். 90ல் நான் பிறந்தாலும் 91 ஆகுது, 92 ஆகுது, 93 ஆகுது, இப்போ 2025 ஆயிடுச்சு. அப்போ வருஷங்கள் கூடிக்கிட்டே இருக்குது. அந்த வருஷங்கள் கூடுவதை வைத்து இந்த வருஷத்துலேருந்து நான் ரிவர்ஸ் பண்ணி நான் எத்தனை வயசுன்னு நான் சொல்கிறேன், எவ்வளோ வயசாயிருக்கு, நான் எவ்வளோ வளர்ந்துருக்கேன்றதை நான் அனுமானிக்கலாம். அது மாதிரி ஜாதகம் என்பது ஒரு பிறந்த தேதி மாதிரி, அதில் இருந்து இன்னைக்கு கிரக நிலைகள் அப்படிங்கிறது ஒரு பிறந்த தேதி மாதிரி. அப்போ இங்கேருந்து நான் என்ன செய்யறேன்னா இவருக்கு என்ன ஆயிருக்கும்னு அனுமானிக்கிறேன். அப்போ என்னுடைய ஜாதகத்தில் கூடிய கிரகங்களை அப்படியே வச்சுட்டு இன்னைக்கு சனி எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு அந்த கட்டத்தில் சனி எழுதிடணும்.
ம்.
பென்சில் எழுதிடணும், மனசில் எழுதிட்டு அதை ரவுண்ட் பண்ணி அதுலேருந்து 5வது கட்டம் ரவுண்ட் பண்ணணும், 7வது கட்டம் ரவுண்ட் பண்ணணும், 9வது கட்டம் ரவுண்ட் பண்ணணும். இந்த ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதை இந்த சனி ஆக்டிவேட் பண்ணும். அப்போ ஒரு கிரகம் கோச்சாரத்தில் செல்லக்கூடிய கிரகம், அந்த செல்லக்கூடிய ராசி, அந்த செல்லக்கூடிய ராசியிலேருந்து 5, அந்த செல்லக்கூடிய ராசிலேருந்து 7, அந்த செல்லக்கூடிய ராசிலேருந்து 9வது கட்டங்களை அது இயக்கும். ஒருவேளை அந்த கட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் அந்த ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை இந்த சனி இயக்கும். அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் பொறுப்பு அப்படின்னு சொல்றது வந்து சூரியன் வச்சுக்கோங்களேன். உங்கள் ஜாதகத்தில் இந்த சனி இயக்கக்கூடிய கட்டத்தில் சூரியன் இருந்தால் புதிய பொறுப்பு உங்களுக்கு அந்த அந்த பீரியடில் கிடைக்கும்.
ஓ
ஒரு ஜாதகத்தில் சந்திரன்னா வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீங்கள் இந்த சனி இயக்கக்கூடிய ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாச்சும் ஒரு கட்டத்தில் சந்திரன் இருக்குன்னா இப்போ வீடு கட்ட போறீங்க. சுக்கிரன்னா பணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சந்திரன் இயக்கக்கூடிய ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்குன்னா இப்போ பணம் வரப்போகுது. ஆனால் அந்த ராசிகள் இல்லை சார், அடுத்த வருஷம் சனி போகிற இடத்துல இருந்தால் சுக்கிரன் பார்க்குது அப்படின்னா அப்போ எப்போ பணம் வரப்போகுது?
அடுத்தது இது வரும்போது தானே வரும்.
அடுத்த வருஷம் வரப்போகுது. அவ்வளோதான், சிம்பிள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இந்த சனி அப்படியே டிராவல் ஆகி ஒவ்வொரு கட்டமாக மாறி மாறி போகுது. அதுலேருந்து 1 5 7 9 இயக்கிக்கிட்டே வருது. இப்போ இருக்கக்கூடிய சனி அந்த 1 5 7 9 இயக்கக்கூடிய இடங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் இருக்கோ அதனோட பாசிட்டிவிட்டை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அந்த இடத்துல கிரகம் இல்லை அப்படின்னா அடுத்த தடவை ஜம்ப் ஆகும்போது அதுலேருந்து 1 5 7 9 போட்டு அந்த இடத்துல செய்யும்.
ஓ.
அப்போ லேண்டு வாங்கணுமா? லேண்டுனா புதன். சொத்து வாங்கணுமா? சொத்து வாங்கினா புதன். வீடு வாங்கணுமா? சந்திரன் வீடு. ஏதாச்சும் பயணம் பண்ணணுமா? சந்திரன். இது மாதிரி வந்து கிரகங்களுடைய என்னென்ன காரகங்களோ அந்த காரகங்களை இதை சனி இயக்கிக்கிட்டே போகும். இதே மாதிரியே குருவையும் எடுத்துக்கலாம்.
ம்
சனி வந்து 2.5 வருஷ மாற்றங்களை சொல்லும்.
ம்.
குரு என்பது ஒரு வருஷ மாற்றத்தை தான் சொல்லும். அப்போ சின்ன சின்ன மாற்றங்களை குரு வைத்தும், சனிங்கிறது பெரிய மாற்றங்களை சொல்லலாம். இன்னொரு விஷயம், குரு என்பது உணர்வு பூர்வமான ஒரு ஃபீல். இப்போ என்னுடைய ஜாதகத்தில் சுக்கிரனை தூண்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். குரு எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கும், எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஒரு நல்ல அந்யூன்யம் கிடைக்கும், நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஹாப்பியாக இருப்போம். இது வந்து ஃபீல், உணர்வு. இதே சுக்கிரனை சனி தூண்டும் பொழுது எனக்கு நிறைய பணம் கிடைக்கும், நான் நிறைய பொருள் வாங்க.
ஓ.
அப்போ என்னன்னா அது ஒரு மெட்டீரியலிசமாக போகிறது வந்து சனி, ஃபீலிங்காக போகிறது வந்து குரு. அதே போலவே ராகு கேது என்பதும் ரெண்டு தன்மையாக தூண்டும். ராகு கேது பொதுவாகவே செல்லக்கூடிய ராசிகளிலிருந்து 1 5 7 9 ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்களை கெடுக்கும். இப்போ ராகு வந்து மீன ராசிக்கு ஏறப்போகுது.
ம்
மீனத்துலேருந்து 1 5 7 9 ராசிகளில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களுடைய காரங்களை மொத்தத்துக்கு இந்த ராகு கெடுக்க போகுது அடுத்த 2.5 ஒரு வருஷத்துக்கு.
ம்
இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் இல்லைன்னா பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் மீன ராசியிலையோ, மீன ராசியிலேருந்து 5வது ராசியான கடக ராசியிலையோ, மீன ராசியிலேருந்து 7வது ராசியான கன்னி ராசியிலையோ, மீன ராசியிலேருந்து 9வது ராசியான விருச்சக ராசியிலையோ ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய நெகட்டிவான பலன்கள் இப்போ நடக்கும் வரக்கூடிய 1.5 வருஷத்துக்கு.
ம் ம். ஓ.
ஏன்னா ராகு நடத்துது. இப்போ கேது இங்கே கன்னிலிருந்து சிம்மத்துக்கு இருந்து வச்சுக்கோங்களேன். சிம்மத்திலிருந்து இப்போ 6 மாதத்துக்கு இந்த ராகு மீனத்தில் இருக்கும். 6 மாதம் கழிச்சு இருக்க ராகு என்ன ஆயிரும்னா கும்பத்துக்கு இறங்கும். அப்போ கும்பத்து வந்து 1 5 7 9 பார்க்கணும். இப்போ கன்னியில் இருக்கக்கூடிய கேது என்ன ஆகும்? 6 மாதம் கழிச்சு சிம்மத்துக்கு ஏறிடும். அங்கேருந்து 1 5 7 9 பார்க்கணும். அப்போ என்னன்னா நம்ம ராகு கேது குரு சனி இந்த 4 கிரகங்களையும் எங்கே இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு எங்கே போக போகுது, நேற்று எங்கே இருந்துச்சுன்ற அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் போன வருஷம் என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, அடுத்த வருஷம் என்ன நடக்கும்னு கண்டுபிடிக்கிறோம்.
ஓ.
அப்போ கிரகங்களை வச்சு உங்கள் ராசிக்கு லக்கணத்துக்கெல்லாம் பலன் சொல்லக்கூடாது. எல்லா கிரகங்களையும் நம்ம கம்பைன் பண்ணி பலன் சொல்லணும். இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்துது. அதை நம்ம பேஸாக புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லா பலன்களையும் புரிஞ்சுக்கலாம்.
இப்போ இது வந்து ஏன் சார் நிறைய பேர் வந்து நெகட்டிவா நினைக்கிறாங்க?
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சனி பயிற்சி எனக்கு நான் பாசிட்டிவா நெகட்டிவா?
ம்
இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றதுக்கு ஒரு சின்ன கதை.
ம்
இது பழைய கதை தான், நேர்களும் பரவாயில்ல கேட்கலாம், தப்பு இல்லை, நல்ல கதை தானே. ஒரு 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 நாட்டில் ஒரு தண்ணி இருக்கக்கூடிய தடாகத்தில் ஒருத்தர் ஒரு புல்லெல்லாம் விளக்கி விட்டு ஒரு செடியெல்லாம் விளக்கி விட்டு உள்ளே போய் தண்ணி பிடிக்கிறார் ஒரு சின்ன பானையில். அந்த பக்கமாக ஒளிஞ்சிருந்த ஒரு அம்பு வச்சு இருக்கக்கூடிய ஒரு ஆள் ஏதோ ஒரு மிருகம் உள்ளே வந்துருச்சுன்னு சறுக்குன்னு போட்டார். போட்டோடனே அம்மான்னு சத்தம் கேட்டு விழுந்துட்டார். அடப்பாவில் ஆளை தான் சாவடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த இடத்துல அம்பு குத்தி இருக்கு, ஃபுல்லாக ரத்தம்லாம் வெளியே வருது. அந்த ஆள் என்ன சொல்கிறான், நான் எப்படி செத்துற போகிறேன், ஏன்னா நீ இங்கே பார்த்து அடிச்சிருக்கிறேன், நான் சோழி முடிஞ்சிருச்சு, எனக்கு சோழி முடிஞ்சிச்சு, இந்த தண்ணியை கொண்டு போய் எங்கள் அம்மாவும் அப்பாவும் தூரத்தில் தாகத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க வெயிலில், அவங்களுக்கு கொடுத்துரு, அவங்களுக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்கிறான்.
ஆமா. ம்
அப்போ அவங்கள அவன் தான் தூக்கிட்டு வரான், குச்சி போட்டு அவங்க அம்மாவை அப்போ தொட்டி கட்டி தூக்கிட்டு வரான். அப்போ இந்த பையங்க என்ன கேட்குறான்னா, இந்த ஆள் என்ன சொல்கிறான்னா, நீ போய் கொடுக்குறப்ப நீயும் சொல்லி கொடுக்காத, நான் சொல்லி கொடு, அப்படின்னா தான் அவங்க குடிப்பாங்கன்னா பிரச்சனை ஆகும் அப்படின்றப்ப இந்த ஆள் என்ன செய்யறாருன்னா, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இந்த ஆள் செத்து போயிடுறான்.
ஆ
அந்த பானை எடுத்துகிட்டு போய் அந்த பெரியவங்கக்கிட்ட பக்கத்தில் போனே அவங்க அம்மா என்ன கண்டுபிடிச்சிடுறாங்க. யார் நீன்னு கேட்குறாங்க. எப்படி கண்டுபிடிச்சிடோன்னே, என் பையன் வந்து வறுமையில் இருக்கிறான், போராடிக்கிட்டு இருக்கான், குளிக்காமல் நிறைய நேரம் சுமந்து வரான், வேர்வை வாடை தான் அடிக்கும். ஆனால் நீ வந்தோடனே ஒரு ஜவ்வாது வாடை, ஒரு நல்ல பெரிய பெரிய ஒரு ஒரு அரசனுடைய வாடை உன் மேலே அடிக்குதுன்னே, ஆமாம் இந்த நாட்டினுடைய அரசன் நான், இப்படி இப்படி ஆகி போச்சு, நான் வந்து அம்பு விடுறப்ப உங்கள் பையன் வந்துட்டா நான் கவனிக்காமல் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. என்ன செய்கிறாருன்னா ரொம்ப சகட்டு மேனிக்க சாபம் விட்டுறாரு.
ஐயோ,
உனக்கு பிறக்கிற பிள்ளைகள்லாம் நாசமாக போய் நடுத்தருவுக்கு வந்து தேசாந்தரங்களில் சுற்றி பரதேசியாக வாழ்வாங்க, அவங்களுக்கு கல்யாணம் புள்ள குட்டி ஆனால் கூட அவங்களாம் பிரிஞ்சு தனித்தனியாக போய் புள்ள பொண்டாட்டிலாம் பிரிஞ்சு நாசமாக போயிடுவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். இப்போ இது பாசிட்டிவாக நெகட்டிவா? இங்கே வந்து நீங்கள் சொன்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்தேன், இது பாசிட்டிவா நெகட்டிவா?
நெகட்டிவ் மாதிரி தான் இருக்கு.
பெரிய நெகட்டிவ் இல்லைங்களா? ஆனால் அந்த அரசன் சிரிக்கிறான்,
ஏன் சார்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க பெரியவரே அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை, ஓகேங்களா? இந்த பெரியவர் சொன்னது கண்டிப்பாக நடந்துரும்னு அவனுக்கு தெரியும், சரிங்களா? எனக்கு பரவாயில்ல, எனக்கு பரதேசியா கூட ஒரு குழந்தை இருக்கட்டும், ஆனால் குழந்தை இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த அப்படி பிறந்த குழந்தை தான் ராமன், லக்ஷ்மணன், பரதன்.
அது ஒரு ஜாலி.
தசரதனுக்கு குழந்தையே இல்லை. இப்படி ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா பிறக்கிறவங்க ராமன் லட்சுமணன். அவங்க காடு 6 மாதம் நிறைய காட்டுக்குள்ளெல்லாம் போகிறாங்க, வனவாசம் போகிறாங்க, காட்டுக்குள்ளே சுற்றி வராங்க, மனைவி பெரிய கதை அது. ஆனால் இந்த இடத்துல நெகட்டிவ்னு பார்க்குறீங்களா பாசிட்டிவ்னு பார்ப்பீங்களா?
இது பாசிட்டிவா எடுத்துக்கலாமே.
ஓகேங்களா? அப்போ சம்பவங்கள் யாருக்கு நடக்குதோ, யாருக்கு தேவையோ அவங்க இடத்துல இருந்தா நம்ம பாசிட்டிவாக நெகட்டிவான்றதை யோசிக்கணுமே தவிர நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் யோசிக்க தேவையில்லை.
ம்
அப்போ ஒருத்தனுக்கு மிகப்பெரிய அளவில் கிரிட்டிக்கலாக சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவனுக்கு கிடைக்கக்கூடிய 10 ரூபா வந்து லாபம். டைவோர்ஸுங்கிறது ரெண்டு பேத்துக்கு வேற வேற கண்ணோட்டமாக வருதுன்றப்ப ஜாதகம் அந்த இடத்துல டிவோர்ஸ் ஆகிறத தான் சொல்லும்.
நீங்கள் தான் அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி சொல்லணும். அப்போ என்னன்னா நெகட்டிவும் கிடையாது, பாசிட்டிவும் கிடையாது. ஜாதகத்தில் நிகழ்வுகள் அது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான். அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து இந்த ஜோசிக்காரங்க பொதுத்தன்மையிலேருந்தே உங்களை குழப்புவாங்க. ஓகேங்களா? இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பெரிய தொப்பையெல்லாம் வச்சு பெரிய உடம்புக்காரங்களுக்குலாம் ட்ரெஸ்ஸு வச்சு இப்போ ஷோரூம்லாம் அப்படி ஒரு பொம்மைங்க வந்துருச்சு. சரிதானே? நிறைய ஷோரூம் பார்த்தீங்கன்னா பெரிய உடம்புக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறான். ஒரு காலத்தில் ஃபிட்டாக இருக்கும், வயிறு இருக்காது, எல்லாம் இருக்காது, ஸ்டாண்டர்டாக ஒரு சைஸ் இருக்கும். அந்த ஸ்டாண்டர்ட் சைஸை பார்த்து நான் என்னுடைய உடம்பை குறை சொல்லிக்கிறதா?
ஆஹா.
அது அந்த பொம்மைக்கு அழகு, எது எனக்கு அழகுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான் இல்லைங்களா? அப்போ நம்ம ஸ்டாண்டர்டான ஒரு சைஸை பார்த்துட்டு நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்படி தேவையில்லை. நம்ம லைஃபுக்கு இது செட் ஆகுது, என்னுடைய சூழலுக்கு நான் இப்படி தான் இருக்கணும், என்னுடைய சாப்பாட்டுக்கு இப்படி தான் இருக்க முடியும். பொம்மை சாப்பிடுதா என்ன இல்லைங்களா?
ம்.
அப்படி இல்லை. அதே மாதிரி தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுறவனுக்கு அது தேவையாக இருக்கலாம். எனக்கு அது எதுக்கு தேவை? நான் என்னுடைய சாப்பாடை ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், இந்த உடம்பு எனக்கு ஹெல்த்தியாக இருக்கிறவன் நான் இப்படியே வாழலாம். இல்லை நான் சிக்ஸ் பேக் வச்சா தான் ஹெல்த்தியா? இல்லை. அப்போ ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை, சிம்பிளாக ஹேண்டில் பண்ணலாம். அப்போ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேது பயிற்சிகள் அது செல்லக்கூடிய ராசியிலிருந்து 1, 5, 7, 9 ராசிகளை இயக்குகிறது. அப்படி இயக்கக்கூடிய ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்கிறது அது நடக்கும். ஒருவேளை அடுத்த வருஷம் அந்த கிரகங்கள் மாறும்போது அதுலேருந்து 1, 5, 7, 9 நடந்து இயக்குதுன்னா அது அடுத்த வருஷம் தான் நடக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். எந்த கிரகம் எதை இயக்கும் அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோக்களை நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.